Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல சுப்ரீம் கோர்ட்டுடைய அனுமதி இல்லாம எந்த ஒரு புதிய வழக்கும் தொடரக்கூடாது அப்படின்ற மாதிரி கோர்ட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. வேற எந்த மாநிலங்களுமே வழக்கு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்கிறாங்க? இதற்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்கு நந்தா?
தமுஎகச தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், அது அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு நடத்துகிறாங்க. அதில் வந்து உதயநிதி கலந்து கொண்டு பேசும்போது Sanathanam அப்படிங்கிறது டெங்கு மலேரியா கொசு போல சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு பேசியிருந்தார். ஸோ அதை வந்து பாஜக எப்படி திரிச்சிட்டாங்க அப்படின்னா, சனாதனம்னா இந்து மதம் தான், அதனால் இந்து மதத்தையும் இந்துக்களையும் அழிக்கிறேன் அப்படின்னு உதயநிதி பேசிட்டார் அப்படின்னு சொல்லி அதை ட்விஸ்ட் பண்ணி 2024 23 24 வந்து அதுக்கு ஒரு பெரிய சர்ச்சையாக்கி கொண்டு போனாங்க. 24 மக்களவைத் தேர்தலில் கூட வட மாநிலங்களில் அதை பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அது தொடர்பாக வந்து இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் உதயநிதி மேலே வழக்கு போடப்பட்டிருந்துச்சு. அந்த வழக்கை வந்து ஒன்றாக்கி விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனு, நேரில் ஆஜராகிறதுக்கு விலக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற சில கோரிக்கைகளை வச்சு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதில் தான் இப்போ விசாரணைக்கு வந்திருக்கு. அதனால் ஏற்கனவே வந்து வழக்கு போட்டுட்டீங்க, அதனால் புதுசு புதுசாக ஒவ்வொரு வாட்டியும் போட்டுக்கிட்டே கூடாது. இப்போ ஒரு வழக்கில் போயிட்டு அவர் நேரில் ஆஜராகிறதுக்கு விலக்கு வாங்குறாரு, முன்ஜாமீன் வாங்குறாருன்னா உடனே வேற ஒரு ஊரில் போடுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து அவருக்கு கருத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கறத தாண்டி அவர் பழிவாங்கும் நோக்கத்தில் அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான கேசஸ் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ அந்த உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் உதயநிதி மேலே இந்த சனாதன பேச்சு தொடர்பாக வேற எந்த ஸ்டேட்லேயும் வந்து வழக்கு போட மாட்டாங்க, போடக்கூடாது அப்படிங்கிறத நீதிமன்றத்துடைய உத்தரவாக இருக்குது.
இப்போ இந்த சனாதன கேஸ் இது மட்டும்தான் வந்து போடக்கூடாதா, இல்ல இதற்கு தாண்டி வந்து சில விஷயங்கள்லாம் இருக்கே?
இல்லை, அது உதயநிதி மேலே இருக்க மற்ற வழக்குகள் வந்து அதுக்கும் இந்த உத்தரவுக்கு சம்மந்தம் கிடையாது. உதயநிதி மேலே அந்த தமுஎகச மாநாட்டில் பேசினது தொடர்பான வழக்கு மட்டும் இனிமேல் போடக்கூடாது, ஏற்கனவே போட்ட வழக்கோட சரி, இதுக்கப்புறம் புதுசாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற வேறு விவகாரங்களில் எங்கேயாவது பேசியிருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது, இல்லை ஒரு பட தயாரிப்பு நிறுவனம் அவர் மேலே போட்ட அந்த ஒரு படத்தை நடிச்சு கொடுக்கல அப்படிங்கிற கேஸ் அதெல்லாம் வந்து வழக்கம் போல இருக்கும், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இது வந்து அந்த பேச்சுக்காக மட்டும்தான், அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அவர் பேசினது மட்டும்தான்.
இதற்காக இத்தனை கால அவகாசம் ஏதாவது கொடுத்திருக்காங்களா?
இல்லை, இது அடுத்த கட்ட விசாரணையில் தான் சொல்லுவாங்க என்ன ஏது அப்படின்ட்டுன்னு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நீதிபதிகள் சொல்லும்போது தான் தெரியும்.
இப்ப அமலாக்கத்துறையினர் வந்து Tasmac மேல வந்து விசாரணை வந்து நடத்தியிருக்கிறாங்களே, என்ன விசாரணை நடத்தியிருக்காங்க?
ஸோ இப்போ என்ன அப்படின்னா 2016லேருந்து 23 வரைக்குமான காலகட்டத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆர்ஸ், லஞ்சம் வாங்கினதாக இருக்கட்டும், பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினது, இன்னும் நிறைய வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகள்லாம் விசாரித்து அதன் அடிப்படையில் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் இப்போ வந்து ஒரு வழக்கை அமலாக்கத்துறை பதிவு பண்ணி நேற்று காலையிலேருந்து விசாரிச்சுட்டு ரைடு நடத்திட்டு வராங்க. இன்றைக்கும் வந்து அந்த ரைடு தொடர்ந்துருக்கு, இன்னும் முடிந்ததாக தகவல் வரல. ஸோ முதல்ல வந்து கரூரில் ஆரம்பிச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு நெருங்கிய நபர்கள்கிட்ட ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து Tasmac தலைமையகம், எம்டி ஆஃபீஸு, இன்னும் பல்வேறு இடங்கள்லாம் வந்து அந்த ரைடு போயிருக்குது. இது ஆரம்ப குறி வந்து செந்தில் பாலாஜி தான். ஏன்னா 2024 தேர்தலில் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார் அப்படின்னு Annamalai சொன்னார். அதே மாதிரி சிறையில் சொன்னாங்க. தோத்துட்டார் Annamalai, அது வேற விஷயம். ஆனால் செந்தில் பாலாஜி சிறையில் அடிச்சாங்க. இப்போ மறுபடியும் வந்து 26 தேர்தல் வருது. அந்த தேர்தலின் போது செந்தில் பாலாஜி இன்னும் ஆக்டிவாக செயல்பட்டார்னா அவர் வந்து கோயம்புத்தூர் கொங்கு பகுதியில் ஆக்டிவாக இருக்கும் பொழுது அது அதிமுகவுக்கோ இல்லை பாஜகவுக்கோ அல்லது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும். அதனால் செந்தில் பாலாஜி சிறைக்குள்ளே வச்சுட்டோம்னா அந்த தேர்தலில் நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறனால செந்தில் பாலாஜியை குறிவைத்து அந்த விஷயங்கள் நடத்தப்பட்டிருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் Tasmac அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து எப்போ ரீட்டைல் சேல்ஸ்குள்ளே வந்துச்சு, ஜெயலலிதா பீரியடில் வந்துச்சு. அந்த ரீட்டைல் சேல்ஸில் வந்ததுலேருந்தே இந்த சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது. பாட்டிலுக்கு மேலே எக்ஸ்ட்ரா காசு வாங்குறது அப்படின்னு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு 1 லட்சம் பாட்டில் அப்படின்னா பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னா 10 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா மணி மட்டும் வருது. இந்த காசு எங்கே போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக இதில் இன்னொரு சிக்கல் என்னன்னா, ஏற்கனவே நிதியமைச்சராக பிடிஆர் இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார், Tasmac கில் வர்றது 50% சேல்ஸ் தான். அதே சரக்கு வந்து அந்த பாட்டில்ஸ் வந்து அதே எண்ணிக்கையிலான பாட்டில்ஸ் வந்து அன்னக்கொண்டடா பிளாக்ல விற்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்கிறார். Tasmac வருமானத்துக்கு இணையாக பிளாக் மார்க்கெட்லேயும் வந்து மதுபானங்கள் தமிழ்நாட்டில் விற்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னார். ஸோ இப்போ அது விற்கிறாங்கன்னா அது யார் விற்கிறா, அந்த காசு எங்கே போகுது அப்படிங்கிறது வீடியோ விசாரிக்கலாம். இன்னொன்று, இப்போது தமிழ்நாட்டில் Tasmac வந்து கொள்முதல் பண்ணுறது வந்து தமிழ்நாட்டில் இருக்க சில சாராய ஆலைகள் கிட்ட தான் கொள்முதல் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அந்த ஆலைகள் வந்து அரசுக்கிட்ட விற்கிறதுக்கு சில கமிஷன் கொடுக்குறாங்க. ஒரு கேஸ், அதாவது ஒரு கேஸ்னால் 24 பாட்டில் இருந்தால் ஒரு கேஸ் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு கேஸுக்கு 75 100 ரூபா வரைக்கும் கமிஷன் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அந்த காசு யார்கிட்ட போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த ரெய்டு நடத்தப்பட்டிருக்கு. ஸோ மறுபடியும் செந்தில் பாலாஜி சிறை செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஈடு தயார் செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து அந்த வேலை வாங்கி தர மோசடி வழக்கிலேயே ஜாமீன் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அதில் ரத்து பண்ண முடியல அப்படின்னா செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி விலகிட்டாருன்னா அவரை திருப்பி ஜாமீனை கேன்சல் பண்ண முடியாது. அதனால டக்குன்னு வந்து இந்த கேஸை போட்டு இதை ரெடி பண்ணி தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு ஈடு தயாராக இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான காரணம்.
சரி, அப்படி இருக்கும்போது ஏன் வந்து திமுக எம்பி jagathrachagan மற்றும் அவருடைய நண்பர் ஜெயமுருகன் அவங்கள வந்து குறிவைக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அவங்களுடைய நிறுவனங்கள், ஏன்னா அவங்களுடைய மதுபான நிறுவனங்கள் மேலேயுமே வந்து அமலாக்கத்துறை வந்து விசாரணை நடத்தியிருக்கிறதா சொல்றாங்களே.
திமுக சுற்றி இருக்க நெட்வொர்க் அப்படிங்கும்போது திமுக கிட்ட யாரெல்லாம் காசு வச்சிருக்கா, எலெக்ஷன் அப்போ யாரெல்லாம் காசை வந்து இறக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க, எல்லாத்தையும் வந்து லாக் பண்ணுறாங்க. இன்னொன்று Tasmac அப்படிங்கும்போது Tasmac கு மது விற்பனை அப்படிங்கிறது எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ் ஜெயமுருகன் அவரோட நிறுவனம் கொடுத்துட்ருக்காங்க. கல்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அப்புறம் அக்காடு, அது அக்காடு வந்து jagathrachagan சொந்தமானது. ஸோ இவங்கெல்லாம் Tasmac கு மதுபானம் சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால அவங்கள கார்னர் பண்ணியும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காகவும் இந்த வேலைகளை பார்த்துருக்குறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியும். திமுகவில் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்தையும் கார்னர் பண்ணுறாங்க. இன்னொன்று, இவங்க லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா லஞ்சம் யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, நீங்கள் லஞ்சம் கொடுத்தது மூலமாக எவ்வளோ நீங்கள் வந்து அஃப்கோர்ஸ் லஞ்சம் கொடுத்த பணம் கருப்பு பணம் தான் அப்படின்னா அப்ப அந்த கருப்பு பணத்தை நீங்கள் எப்படி சம்பாரிச்சீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதனால் இது இல்லாமல் ஏற்கனவே வந்து jagathrachagan மேலே ஒரு 3-4 இடி கேஸ் இருக்குது. அதில் வந்து சில 100 கோடிகள் சொத்தை வந்து முடக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு இருக்கு. அதனால் அடுத்த டார்கெட் இன்னும் திமுகவில் சில அமைச்சர்கள் இருக்கலாம்.
இப்ப வந்து செந்தில் பாலாஜி அவங்களுடைய கேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த அமலாக்கத்துறை விசாரணை பண்ணதுக்கு பின்னாடி வந்து பாஜகவுடைய அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. சோ இப்ப இந்த திமுக எம்பி அவங்களவே குறிவைக்கிறதுக்கு பின்னாடி யார் இருக்கா?
பாஜக தான் இருக்குது. இடி அப்படிங்கிறது பாஜக என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் செய்யும் அப்படிங்கிறனால பாஜகவுடைய அழுத்தம் இருக்குது, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. பாஜக இதில் முழு பொறுப்பு, முழு பின்னணியும் வந்து பாஜக தான். பாஜக இதை தேர்தலுக்காக பயன்படுத்துது, ஒரு அரசியல் பழிவாங்கு நடவடிக்கைக்காக தான் இந்தியாவில் இடி அப்படிங்கிற ஒரு துறையை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஊரறிஞ்ச ஒரு உண்மை.
இப்ப தொடர்ந்து வந்து அதிமுக நிர்வாகிகளும் சரி, இல்ல முன்னாள் அமைச்சர்கள் மேலையும் வந்து நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்கு. சமீபத்துல கூட திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வந்து ஒருமையில பேசினாரு அப்படின்ற விஷயம் சர்ச்சைக்குள்ள போய் இன்னும் அந்த விஷயம் அடங்கல. இப்ப வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா, Rajendra Balaji முன்னாள் அமைச்சர் அவர் வந்து அதிமுக நிர்வாகி அவர்கள் கிட்ட வந்து ரொம்ப கோபமா நடந்துகிட்டதாவும் திட்டுனதாவும், அதை தாண்டி கொஞ்சம் எல்லை மீறி கொஞ்சம் அடிதடியெல்லாம் கூட நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன நடந்துச்சு?
அதிமுகவில் உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக கைகலப்பு வரைக்கும் நடக்குது. எங்கே வந்து கூட்டம் போட்டாலும், கட்சியுடைய கூட்டம் போட்டாலும் அது கைகலப்பில் தான் முடியுது. அண்மையில் செங்கோட்டையன் தலைமையில் ஒரு கூட்டம் போட்டு அது கைகலப்பில் முடிஞ்சு. நீங்கள் சொன்ன மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் பேசின நிகழ்ச்சி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கட்சி வந்து அந்த குழு அமைச்சாங்க. கட்சியுடைய குழுவில் அந்த குழு எங்கே மீட்டிங் போட்டாலும் எல்லா இடத்துலையும் நடந்துச்சு. இப்போ அடுத்தபடியாக Rajendra Balaji ஏற்கனவே வந்து விரக்தியில் இருக்கார். ஏன்னா அவர் மேலே இடி, அதாவது தமிழ்நாடு காவல்துறை போட்ட கேஸு, ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பி வெளியே வந்தார். அந்த கேஸில் வந்து தமிழ்நாடு டிவிஎஸ்சி ஒழுங்காக விசாரிக்கலன்னு இப்போ அதை சிபிஐ கிட்ட போட்டாங்க. சிபிஐ வந்து தமிழ்நாடு பிரான்ச் இல்லாமல் டெல்லி பிரான்ச் விசாரிக்க போகுது. டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது தொடர்பாக கட்சி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை, தனக்கு கட்சி துணை நிற்கல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்துகிட்டு இருக்காரு. இந்த நிலையில் அவருக்கு ஏற்கனவே அவரோட தொகுதியை குறி வச்சு நிறைய பேர் களமிறங்கி அந்த மாவட்டத்துக்குள்ளே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு பல பத்தாண்டுகளாக அங்கே இருக்கும் பொழுது திடீர்னு வந்து இப்போ Gowthami ராஜபாளையம் தொகுதியை குறிவைக்கிறாங்க. Mafa Pandiyarajan முன்னாள் அமைச்சர் அவரும் அந்த ஏரியாவை குறிவைக்கிறார். அப்படிங்கும்போது அந்த கோவத்தெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கே தனக்கு கட்சியில் முக்கியத்துவம் இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிறனால அதுக்கு எதிராக இருக்க தொண்டர்கள் கிட்ட கோவத்தை காட்டுறது, வார்த்தையை வர்றது, போட்டு அடிக்கிறது, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதே போக்கில் தான் வந்து இப்போ மாஃபா பாண்டியராஜனையும் வந்து உனக்கு என்ன வரலாறு இருக்குது, நீ எல்லாம் கட்சிக்கு நன்றி சொல்கிறது இருந்தது இல்லை, நான் கட்சிக்காரன், போகிற போக்கில் உன்னை மிதித்து தள்ளிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன்லாம் பேசுகிறாரு. ஸோ தன்னோட இடம் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதிமுகவிற்கு ஒரு நட்பெயரை வாங்கி கொடுக்குற மாதிரியே இல்லை. இதனால ஓட்டுலயும் சில மாற்றங்கள் ஏற்படுமா?
கண்டிப்பாக அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அடி வாங்கின அந்த நிர்வாகியோ இல்லை அவருக்கு ஆதரவாளர்களோ எப்படி எலெக்ஷன் வேலை பார்ப்பாங்க? வேலை பார்க்கணுன்னா அந்த வாக்குகள் சரியத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதிமுக வந்து ஒரு கூட்டணி அமைக்கலனா கூட பரவாயில்ல, கட்சிக்குள்ளே இருக்கவங்களாவது ஒற்றுமையாக இருக்கணும். அதுவே இந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா 26 தேர்தலில் எந்த லட்சணத்தில் இருக்கும் அப்படிங்கிறத அதிமுக தான் முடிவு பண்ணணும்.
ஒருவேளை அதிமுக மேலிடம் வந்து இதெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கா, கண்டிச்சிட்டு இருக்கா, அதற்கான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்களா?
இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னாடி எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இருக்கும்போது அந்த கண்டிப்புக்கு மரியாதை இருந்துச்சு, அந்த கண்டிப்புக்கு பயம் இருந்துச்சு. ஜெயலலிதா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அடுத்த செகண்ட் ஒட்டுமொத்த கட்சியும் வந்து அதை கேட்டாகணும். மிலிட்ரி கமாண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அம்மா வந்து வச்சுருந்தாங்க. அஃப்கோர்ஸ் அது வந்து கொஞ்சம் எல்லை மீறி என்ன சொல்ல முடியும், ஆண்டான் அடிமை அந்த முறையும் அவங்க கடைபிடிச்சாங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த குற்றச்சாட்டுகளும் உண்டு, அது உண்மையும் கூட. ஆனால் இப்போ எடப்பாடி கிட்ட அந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கா அப்படின்னா யாருக்கும் அந்த பயம் இல்லை அப்படிங்கிறதா நிதர்சன உண்மை. அதனால் வேறு வழி இல்லை. எடப்பாடி என்னதான் சொன்னாலும் கட்சியினர் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எலெக்ஷனில் ஜெயிச்சு வெற்றி பெறாத வரைக்கும் எடப்பாடி பெரிதாக சொல்லுவது எதுவும் அவ்வளோ சீக்கிரம் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. கட்சியினர் வந்து அதை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு மரியாதையோ அதுக்கு அதை பார்த்து அவருடைய கட்டளைக்கு பயப்படுறதோ வந்து அவ்வளோ வீரியமாக இருக்க வாய்ப்பில்லை.
மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.